ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ அம் சோ சாரி ஃபார் த டிலே ஏன்னா எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் மெசேஜ் அமிச்சேன் இந்த மாதிரி ரெண்டு மணிக்கு மீட்டிங் இருக்குது நான் என் பொண்ணு வந்து ரொம்ப ஹாஸ்டேலேருந்து வந்திருக்காங்க வயிற்று ரொம்ப வருஷத்தில் டாக்டர் அப்பாயின்மெண்ட் சொல்லிட்டு நான் டுவெல் ஓ கிளாக்கே மெசேஜ் அமிச்சேன் நான் இந்தமாதிரி வந்து நான் ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்குள்ளே வந்துடுறேன் நான் அதுக்காக தான் நான் என் டிரைவர் டிரைவரை வரில்லை அவங்க வந்து ஒன்றும் வரல ஊர்லேருந்து ஹாலிடே பண்ணியிருக்கேன் ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சாரி ஃபார் மை டிலே பட் நான் மெசேஜ் வந்து ஒரு மூணு மெசேஜ் அனுப்பிச்சுனே தான் இருந்தேன் இந்த மாதிரி வந்து நான் வந்து நேரத்தில் ட்ராஃபிக் ஜாம் கரெக்டாக மழை வந்து கோயம்பேட்டிலேருந்து இது பண்ணியிருக்காங்க ஸோ தட் இஸ் ஃபஸ்ட் ஐ ஃப்லு ஜாய்ஸ் ஃபார் மை டிலே ரெண்டாவது வந்து ஐ விஷ் ஆல் ஆஃப் யூ அ வெரி ஹாப்பி நியூ இயர் அண்ட் தட்ஸ் அ பெஸ்ட் திங் இந்த மீடியா எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து இட்ஸ் பெஸ்ட் விஷஸ் டு ஆல் ஆஃப் யூ அனைவருக்கும் மாலை வணக்கம் என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நான் வந்து தேசிய தலைவர் என்ற படத்தில் பசுமன் முத்துராமலிகேவராக நடிச்சு படம் வெகு விரைவில் வெளியே வர இப்போ அடுத்ததாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோன்னு சொல்லி ரொம்ப நாளாக மாஸ்டர் கிட்ட நாங்கள் பேசிகிட்டே இருக்கோம் ஏன்னா நாங்கள் ஒரு பேன் இந்தியா மூவியை பண்ணோம் பேன் இண்டியாவோட உலக அளவில் ஒரு திரைப்படம் பண்ணோன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுருக்கப்போ பீட்டர் மாஸ்டர் மாஸ்டர்கிட்ட நாங்கள் கலந்து பேசினோம் அவர் ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் வச்சுருக்காரு அந்த ஸ்கிரிப்டை நாங்கள் பார்க்குறப்போ இதை பண்ணால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் ஏன்னா இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி படங்களையெல்லாம் பங்கு அதிகமாக வந்து மாஸ்டருடைய பங்கு இருக்கும் பாகுபலி பார்த்தீங்கன்னா ஆர் ஆர் பார்க்கலாம் புஷ்பா பார்க்கலாம் இது மாதிரி மிகப்பெரிய வெற்றி படங்களை மாஸ்டருடைய இந்த ஆக்ஷனன்ஸெலாம் நிறைய அந்த படங்கள்ல இருக்கும் அவர் முதல் முறையாக தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைக்கணும் ஏன்னா உலக சினிமாவையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர் ஒரு தமிழ்நாட்டில் இருக்க மாஸ்டர் இவரை வந்து நம்ம ஆனர் பண்ணோன்னு எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை அதனால் மாஸ்டரை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணோம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தோம் அதுக்கு நேரம் இப்போ தான் கூட்டி வந்திருக்கு வெகு விரைவில் இதற்கு உண்டான அடுத்த கட்ட பணிகள் என்னென்ன நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிவிப்போம் இந்த படத்தில் நானும் என் நண்பர் சௌத்ரிய இணைந்து இந்த படத்தை வந்து ப்ராஜெக்ட்டு ரெடி இருக்கோம் டென் சினிமாஸ் எம்டி சினிமாஸ் ரெண்டுமே இதை வந்து டிசைன் பண்ணுறது வந்து நண்பர் இயக்குனர் வெற்றி அவர் தான் இதுக்கு அடுத்த கட்ட ந நகர்வு என்னென்னு மாஸ்டர் பண்ணுவோம் ஏன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப கலைஞர் எங்களோட இருக்கார் அவரை வச்சு நாங்கள் பண்ணுறப்போ இது இன்டர்நேஷ்னல் தரத்துடன் பண்ணோன்னு எங்களுக்கு ஆசை இது எல்லாமே பீட்டர் ஹெட் மாஸ்டர் வழி நடத்துவார் அவர் சொல்கிற மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படையம் படமாக அமையும் வெகு விரைவில் இதுக்கு உண்டான மொத்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம் சும்மா உங்களுக்கு ஒரு நியூ இயருக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணுன்னு தான் இது பிளான் பண்ணோம் ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டே நாங்கள் ரெடி பண்ணலை சும்மா கீழே உட்காந்து பேசினான்னு தான் ரெடி பண்ணிணா அதுக்குள்ள எல்லாம் சேர்ந்து ப்ரெஸ் மீட்னு அரேஞ்ச் பண்ணிவிட்டாங்க தான் டிலே ஆகிடுச்சு ஏன்னா எப்பவுமே நாங்கள் உங்கள் காக்க வச்சது கிடையாது நானும் ஒரு முறை உங்களுக்காக இந்த காலதாமதத்துக்கு மன்னிப்பு கேட்குறேன் மீண்டும் இதே ஒரு நிகழ்வில் நிச்சயமாக சந்திப்போம் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் நான் சொல்லிக்கிறேன் தாபகத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் உலகத்துலேயே வந்து ரெண்டே ரெண்டு படங்களுக்கு தான் அதிக வர வரவேற்பு இருக்கும் மொழிகளும் தேவையில்லை ஒன்று ஆக்ஷன் படம் இன்னொன்று காமெடி படம் இது வந்து எல்லா இடங்களையும் ரீச் ஆகும் எங்களுக்கு ஒரு பெரிய ஆக்ஷன் படம் வந்து எங்கள் கேரியரில் பண்ணோம் என் குருநாதர் பசிரி சாரு நானும் எதனாலே நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தால் அவர் கூட இணைந்து தான் நான் எல்லா விஷயங்களையும் பயணிப்பேன் அது மாதிரி வெற்றி வந்து ரொம்ப நானே எங்களை ஃபாலோ பண்ணி வந்துட்டாங்க அவர் மாஸ்டரை ஃபாலோ பண்ணி மாஸ்டரை இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு கதை சொல்லிட்டார் இப்போ இது என்னன்ற விவாதத்துக்கு சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி நாங்கள் இது வந்து சும்மா ஒரு விவாதம் டிஸ்கஷனுக்கான கீழே உட்காரோன்னு இருந்தோம் அது இன்றைக்கி ஒரு பத்திரிகை சந்திப்பாகவே வந்துடுச்சு இது வந்து மாஸ்டரோடு இணையிறது எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக தான் நாங்கள் கருதுகிறோம் ஏன்னா அவருக்கு மேலே நீங்கள் ஒரு ஃபைட்டுக்கு வேர்ல்டுலேயே வந்து இன்னைக்கு இன்னைக்கு ட்ரெண்டில் மாஸ்டர் தான் அது வந்து நீங்கள் உலகம் முழுது வெற்றி பெற்ற பாகுபடியிலே அதுக்கு மேலே ரிசல்ட் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை அவருங்கள் கூட இணைஞ்சது வந்து எங்களுக்கு வந்து பெரிய வரமாக இருக்குது இது நல்லபடியாக டேக் ஆஃப் ஆகும் இதை பற்றின அடுத்தடுத்த அறிவிப்புகளும் வர இதில் தெரிவிப்போம் இதில் வெற்றியோடய உழைப்பு ரொம்ப இருக்குது அதில் மாஸ்டர் வந்து அதை நிறைய செதுக்கி அதை உருவாக்கி வச்சுருக்கேன் இதோட இதோட விஷயங்கள் அப்புறம் நம்ம மாஸ்டர் உங்களுக்கு அதை சொல்லுவார் இதை பற்றின கூடுதல் டீட்டெயிலில் இந்த பட விவரங்கள்லாம் பின்னர் உங்களுக்கு அறிவிக்கப்படும் எல்லாேருக்கும் ஃபர்ஸ்ட்டு வணக்கத்தை சொல்லுகிறேன் என்னோடய நேம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி இப்போ சா நமக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணணும் ரொம்ப நாள ஒரு இன்ட்ரஸ்ட்டாக அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம் ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று அடிக்கணும் மாஸ்டர் போயிட்டு ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுவோம் மாஸ்டர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு ஃபஸ்ட்டு தயக்கமாக இருந்தது மாஸ்டர் என்ன சொல்கிறார் சொல்லணும் பட் ஆனால் நமக்கு புது டேரக்டாக இருந்தாலும் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாரு அதுக்கப்புறம் மா மாஸ்டரை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்து அப்புறம் மாஸ்டர் என்ன சொல்கிறார் அதே ஃபாலோ பண்ணிகிட்டு இப்பயும் ரெகுலராக இதுக்கு மேலேயே மாஸ்டர் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும் எதுவாக தான் மாஸ்டரே முடிவு தேங்க் யூ சார் இந்த உண்மை சொல்ல நான் பார்த்து என் வேலை பண்ணே இருந்தேன் பட் பெட்ரி வந்து அவர் வந்து வந்து ஒரு விஷயம் ஒன்று சொன்னார் இந்த மாதிரி வந்து ஒரு கதை சொன்னார் எனக்கு கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருந்தது சரி இதுக்கு யார் ஹீரோ காரணங்கண்ணா நீங்க தான் சார் ஹீரோனா சார் ஏங்க நான் ஹீரோ வந்தால் ஏங்க நீங்கள் கொஞ்சம் யோசிட்டு சொன்னீங்களா இல்லை இது பண்ணுறீங்களா தென் அதுக்கப்புறம் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரிசர்ச் பண்ணுங்க இந்த மாதிரி வந்து ஒரு பீட்டர் வந்து இத்தனை வருஷம் வந்து நீங்கள் எல்லாருக்கும் வலிச்சிருக்கீங்க எல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ அப்படி இருக்க போகும்போது இந்த மாதிரி ஒரு படம் வந்து ஏன்னா ஒரு ஹீரோ வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட்டாக ஹேண்ட்ஸம் இருக்குன்னு அவசியம் கிடையாது ஏன்னா திஸ் ஸ்டோரி சம்திங் ஸ்ட்ரெஞ்ச் இட்ஸ் அபவுட் நம்ம வந்து ஒரு ட்ரைபிள் ஒரு காட்டு மனுஷங்க ஸோ காட்டு மனுஷங்களா இப்படி சொல்லிட்டு ஒரு ஆறு மாசமா ஃபாலோ பண்ணிருக்காரு அப்போதான் நான் யோசிப்பேன் சரி ஒரு காட்டு மனுஷன் தானே ஒரு அழகு ஒரு லுக்கிங்னா பட் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்லியிருக்காரு சார் நீங்க எத்தனை ஹீரோஸ் எப்படி எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க ஸோ இப்படி இருந்தா உங்களுக்கு இருக்கிற பேர் வந்து நீங்க வந்து ஒரு இந்த மாதிரி படத்துல நீங்க நடிச்சீங்கன்னா அட்லீஸ்ட் ஆடியன்ஸ் வந்து ஒரு வாட்டியாவது வரும் ஏன்னா இந்த முப்பது வருஷத்துக்கு நான் கஷ்டப்படுறதுக்கும் இல்லை மற்றவங்களுக்கெல்லாம் படம் வந்து என்னோட கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து இப்ப சங் சார் மணி ரத்னம் சார் ராஜ்மௌலி அது எல்லா டேரக்டருக்கும் நான் பண்றதுக்கு ஸோ இப்படி இருக்க போகும்போது அவ்வளோ கான்ட்ரிபியூஷன் நீங்க கொடுத்துருக்கீங்கன்னா இந்த படத்துக்கு கண்டிப்பா வந்து உங்களுக்கு சூட் ஆகும் சார் ஸோ அட்லீஸ்ட் ஆடியன்ஸ் வந்து ஒரு வாட்டியாவது வந்து பார்ப்பாங்க ஒரு ஹேங் வந்து நடிக்கிறாங்கன்னா ஒரு அவ ஏற்றுக்கிட்டாங்கன்னா நான் வேற லெட்ஸ் பி வெரி ஃபேக் ஏன்னா இந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு நடிக்க போகும்போது யார் பார்ப்பாங்க அப்படிலாம் நான் சொல்லியிருந்தேன் நான் பட் அவங்க என்ன சொன்னா இல்லை சார் உங்கள் பெர்ஃபார்மென்ஸு எல்லா ஹீரோ நடிக்கிறது அவங்களோட பெர்ஃபாமன்ஸ் வந்து உங்க மூலியமாக தான் வந்திருக்கு அப்படி போகும்போது நீங்கள் வந்து பண்ணுங்க சார் பட் வில் டூ அ பெஸ்ட் அப்படின்னா பட் தேர் ஆர் ஸ்கிரிப்ட் தெர் ஆர் லாட் ஆஃப் சேஞ்சஸ் ஏன்னா என்னோட லைஃப் வந்து முப்பது வருஷோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் நேர்மையாக இருக்கிறேன் நான் வந்து எந்த ஹீரோ ரஜினி சார் இருந்தாலும் சரி மோகன்லால் சார் இருந்தால் யார் இருந்தாலும் சரி நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணிட்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் வாங்க ஸோ அப்படி இருக்க போகும்போது எனக்கு வர போகும்போது ஒரு கதை நல்லா வரணும்னு நான் ஆசைப்பட்றேன் ஸோ ஐ சேஞ்ச் ஓவர் பிளஸ் பாயிண்ட் நம்பர் ஒன் வெற்றி இருக்கிற கான்ஃபிடென்ஸ்க்கும் நான் யாரும் வந்து ஐ ஷுட் நாட் லெட் கோ அவங்கள வந்து கைவிட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐ செட் வெற்றி ஸ்டாப் எப்போ வேண்டாம் இன்னைக்கு கூட வேண்டாம் சொன்னேன் நான் ஆனால் நான் எதிர்பார்க்கல ஸோ நான் சொன்னால் கொஞ்சம் டைம் எடுக்கணும் நம்ம அவசரப்பட்டு சொல்லாது ப்ரிப்பேர் அது ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் போனால் நல்லாயிருக்கும் நம்ம வந்து அவசி இவங்கெல்லாம் மீடியாஸில் எப்போவுமே இருப்பாங்க நம்ம ஒரு விஷயம் சொன்னால் அவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ்லாம் சொல்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க பட் நம்ம ஒரு நியூஸ் கொடுக்க போகும்போது ஒரு நல்ல ப்ரிப்பரேஷனோடு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் ஸோ ஹம்பிளி வி ஆர் ட்ரைங் டு டூ ஆர் பெஸ்ட் அண்ட் நோ எனக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது இன்றைக்கி எல்லோரும் வர்றதுக்கு பட் ஐ வாண்ட் டு பி ஹம்பிள் ஐ வாண்ட் டு டூ மை பெஸ்ட் ஃபார் தி ஃபிலிம் அண்ட் லெட் சி வாட் இஸ் ஹேப்னிங் டு த நெக்ஸ்ட் பட் ஃபார் ஷியோர் எனக்கு சௌத்ரி சார் இருக்கார் அவர் வந்து வெற்றி பேச்சு கேட்டு அதுக்கப்புறம் என்ன வேணும் அவர் கண்ணும்போடி நான் மாஸ்டர் என்ன சொல்கிறாங்க அது பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் ப்ரிப்பேராக இருக்கும் அப்படி சொன்னாரு ஸோ இப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் சார் இருக்கும் சார் வந்து எனக்கு நான் ஃபைட்டர் போகும்போது ட்ரௌசர் போட்டு சுற்றி போகும்போது சாருக்கு தெரியும் எனக்கு அதே நேரத்தில் வெற்றியை வந்து என்னை ப்ரொவோக் பண்ணிருக்காரு ஸோ இப்படி இருக்கும்போது ஐர்லி டூ மை பெஸ்ட் பட் ட்ரூட்ஃபுல்லி ஐ திஸ் டு டின் இன்னைக்கு எல்லா மீடியட் பப்ளிசிட்டி பண்றதுக்கு எனக்கு அந்த நோக்கம் இல்லை ஆனால் ஒரு நல்ல ப்ரிப்பரேஷனோட வரணும்னு எனக்கு அந்த ஆசை ஆனா ஒரே விஷயம் மட்டும் சொன்னேன் கண்டிப்பா ஐ வில் நாட் லெட் எனிபடி டவுன் ஐ வில் டூ பெஸ்ட் பட் லெட் சி வாட்ஸ் இது அதே போல இந்த மூவில வந்து நீங்களே மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் இல்ல ரொம்ப ஸ்டேஜ்

இல்லை வந்து ஒரு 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 ஸ்டன்ட் கோரியக்ராஃபரோ ஒரு நடிக்கிறது நானும் இப்போ கூட எனக்கு வந்து நாலு மாசமாக நான் வந்து என்னோடய பாடி ஃபிட்னஸ்க்காக நான் பர்சனல் ட்ரைனிங் வச்சுருக்கேன் அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஈவன் தோ நான் எல்லா ஆர்டிஸ்ட்க்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் காட்டுறேன் பட் எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கோச்சு ஒரு ஸ்பெஷல் ஆக்டிங் ஆர்டிஸ்ட் அதாவது ஒரு கோச்சு என்னை வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க ஏன்னா நான் நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் அதுக்குன்னு வந்து ஃபோர் மந்த நான் வந்து ஒரு ஆக்டிங் ஆக்டிங் கோச் வந்து சரத்னா அவர் இருக்கார் அவர் தான் வந்து என்னை ஆக்டிங் ஃபிட்னஸ் கோச்சு வந்து என்னை இது பண்ணுறாங்க ஸோ அம் ஆன் தட் ப்ராசஸ் அதே நேரத்தில் வந்து ஐ ஹாவ் அன் சேஃப் ஃபர் மீ எனக்கு வந்து நத்திங் எனக்கு வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் இருந்தால் தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் எனக்கு வந்து அது ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷன்ஷிப்போ இல்லை வந்து ஏதோ தோராயமாக வந்து யாரை வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு அது விஷயம் கிடையாது ஸோ என்னோட கான்ஃபிடென்ட் வந்து யார் யார் எந்தெந்த தொழில் தகுதியாக இருக்காங்களோ அவங்கவுங்க தான் அந்த விஷயத்துக்கு வருவாங்க சம்டைம்ஸ் நான் பிஸியாக இருப்பேன் நான் அசோசியேட்டாக வைப்பேன் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு ஆக்ஷன் கொரியோகிராஃபர் பட் ஆக்சன் வந்து சண்டை அடிக்கிறது கை கால் அடிக்கிறது அது ஆயிரம் பேர் இருக்காங்க பட் அந்த கண்டென்ட் அந்த த்ரீ ஆக்ட் ஃபாலோ பண்ணுறதுக்கு இருக்கிறாங்களா எனக்கு தெரியாது இது வரைக்கும் எனக்கு வாங்கின பேர் வந்து என்னோட அஸ்டன்ட் இருந்தால் சரி வேறு யாரும் சரி அவங்களுக்கு அந்த பேர் இருக்கா எனக்கு தெரியல ஸோ ஐ ஆம் வெரி கிளியர் ஆன் தட் அண்ட் ஐ விஷ் திஸ் இஸ் வாட் மை பெஸ்ட் ஐ கேன் கிவ் ஃபார் நவ் பட் ஃபர்தர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் கொடுக்கல கூட இவங்களாம் கொடுத்துருவாங்க போல இருக்கு அவங்க வந்து சொல்லாமல் கொள்வான் நான் இன்னைக்கு வரப்போகும்போது ஏதோ டிஸ்கஸ் பண்ணுறது வந்தோம்

ஒரு ஃபாரின்ல இருந்து வந்தது நான் இது அப்படி இல்லை இங்க இருந்து ட்ரௌசர் போட்டு ஆள் வளர்ந்த ஆள் தான் நான் வந்து ஒரு மசுத்தூர்ல இருந்து வந்த மனுஷன் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இந்த கான்செப்ட் இந்த கான்செப்ட் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஆளுங்கெல்லாம் எனக்கு செட் ஆகுது என்ன ஹெல்ப் ஏன்னா அவங்க டேட்டு அவங்களோட அவைலபிலிட்டி அவங்கள இதெல்லாம் இருக்குல்ல நீங்க வந்து இப்படி நீங்க சொன்ன நினைச்சீங்க அண்ணா கெரிங் ஹார்ட் பட் வாட் ஐம் சிங் இஸ் யூஸ் ஷுட் நாட் மிஸ் அண்டர்ஸ்டூண்ட் ஏன்னா எனக்கு இந்த ஈகோ வந்து நான் ஃபைட்டர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எதுவுமே நோ ஈகோஸ் நான் பார்த்து எனக்கு கர்ச்ச வேலை நான் மனப்பூர்வமாக நான் வளிக்கிறேன் அது கடவுள் வந்து பார்ப்பாங்க ஆடியன்ஸ் வந்து எனக்கு பதில் கொடுப்பாங்க இதுதான் தான் என்னோடனா இன்றைக்கி இல்லை நான் எப்போ கண்ணு முடுறது அதுதான் லைஃப் பிகாஸ் ஐ எம் வெரி டவுன் டு அர்த் அண்ட் ஐ ஹாவ் நோ இஷ்யூஸ் ஆன் ஸோ யோக் பாய்ண்ட் ஆஃப் வியூ வந்து அது எதுவுமே கிடையாது நீங்கள் சொல்கிறவங்க எனக்கு ஃபீலிங் கூட இல்லை எதுக்குன்னா எனக்கு அந்த எண்ணம் இல்லை ஸோ இது நீங்களே நினைச்சி பாருங்களேன் நான் ஒன்றும் எஜுகேட்டடோட வர ஆளு கிடையாது நம்ம வந்து டெய்லி வாழ்ந்தேன் நான் பத்து இருந்து ட்ரெய்னிங் பண்ணியிருக்கேன் அப்புறம் வந்து அந்த ஃபை பண்ணேன் என்னதுன்னா லாஜிஸ்டிக்கோட நான் பண்ணுறேன் அதுக்கப்புறம் நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன் இப்படி தான் நான் போயிட்டுருக்கேன் இப்படி தான் நான் வளர்ந்துருக்கேன் ஸோ தெர் இஸ் நோ இஷ்யூஸ் or there is no comparisons அப்படி கம்பேரிசன்ஸ் இருந்தால் கூட இன்னைக்கு எல்லாரும் வந்து எங்கள் அஷ்டம் தான் இருக்காங்க லைக் எக்ஸாம்பிள்ஸ் வந்து அனலாஸ் அது வந்து நம்ம வந்து ராக் பிரபு இருக்காங்க அதுக்கப்புறம் வந்து என்னோட அஷ்டன் வந்து செல்வா இருக்காங்க அதுக்கப்புறம் எனக்கு வந்து அன்பமான ஆர்வம் எவ்ரி தான் ஆ ஒர்க்கிங் ஃப்ரம் அ சேம் குரூப் என்னோட குரூப் தான் வளர்ந்துருக்கோம் நாங்களும் ஒன்றா வேலை செஞ்சு ஒன்றா

கொஞ்சம் கூட என் மைண்ட் அல்ல ஐ டசன் ஹாவ் அன் இஷ்யூ இந்த முப்பது வருஷம் வந்து நம்ம வலிச்சிருக்கோம் தேர்ட்டி இயர்ஸாக தேர்ட்டி இயர்ஸாக நம்ம வலிச்சிருக்கோம் ஸோ அப்படி இருக்க போகும்போது எனக்கு கிடைச்ச நல்ல பேர் இப்படி இருக்க போகும்போது இப்போ வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படி சொல்லியிருக்காங்க வெற்றி வந்து என்னை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாமே ஏன்னா ஒரு இந்த இந்த படத்தில் ஹீரோ வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட்டு உள்ள ஹீரோன்னா அவசரம் கிடையாது ஒரு காட்டு மனுஷன் என்ன ஸ்மார்ட்டு அப்படி ஒரு ஸ்மார்ட் விஷயமே இல்லை பட் அந்த பர்ஃபார்மன்ஸ் தேவைப்படும் தான் ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இந்த படத்தோட பேன் இந்தியான்றது எனக்கு கணக்கு தெரியாது அது இதுதான் உண்மை நேர்மையான பதில் ஸோ தெர் இஸ் நத்திங் கால் பேன் இண்டியா பட் வீல் ஒர்க் ஹார்ட் நாங்கள் ஒழிப்போம் இந்த மக்கள் வந்து அட்லீஸ்ட் இருக்கிற யார் படம் பார்க்கறாலும் எல்லா பீடர்னா ஒரு வாட்டியாவது பார்ப்பாங்க அது ஒரு கியூரோசிட்டிக்காக பீட்டர் அப்படி என்னது ஒரு ஒரு ஹீரோ நடிகர் இத்தனை வருஷம் வந்து வராம திடீர்னு வந்து ஹீரோ நடிகர் சரி அது ஒரு வாட்டியாவது பார்க்கறது ஒரு கியூரோசிட்டி ஒன்னு இருக்கல அந்த கியூரோசிட்டிக்காக பட் வர்றவங்கள வந்து நாங்க வந்து அந்த எங்க பேர் காப்பாத்துறதுக்கு நாங்க பண்ணுவோம் சரி தான் ஒன் கோட் ஷூட் இல்ல ஒரு டோட்டலாவே ட்ரெஸ் டிரெஸ் கோடே வேற மாதிரி இருக்கும் சோ நீ இந்த படத்துல வந்து ஒரு காட்டு வசையா பண்றீங்க வெறும் உடம்போட பீட்டுக்கு நான் உங்களுக்கு பார்த்ததே கிடையாது எப்படி உங்க மக்கள் ஏத்து பாருங்க அதுதான் அதுதான் அந்த உபதேசி பண்ற வேலை இவர் தாங்க இவரு பண்ற வேலை இவரு ஒண்ணு இல்ல நான் வெற்றி கிட்ட சொன்னேன் இந்த படத்து பண்ணுங்க எனக்கு அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் தேர்ட்டி டேஸ் எனக்கு வேணும் என்னோட ஃபிட்னஸ் எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து அந்த சிக்ஸ் ஆப்ஸ் வரத்துக்கு வேணும் பட் நான் சொன்னேன் நான் இந்த படத்து வந்து ரொம்ப நேர்மையான சும்மா வெரி ரியலிஸ்டிக் படம் ஒரு ஹீரோ வந்து ஒரு சிக்ஸ் ஆப்ஸ் இருக்கணும்னா அவசியம் கிடையாது ஒரு சாதம் மனுஷன் உங்களை மாதிரி ஆனால் அவங்க பிரெயின் அவங்களோட விஷயம் அவங்களோட சிச்சுவேஷன் நடந்து அதுக்கு தகுந்த இருந்தால் போதும் நம்ம வந்து ரொம்ப ரொகாவும் போகிறோம் ரொம்ப ரியலிஸ்டிக் போகிறோம் என்னோட ஸ்டைல் வந்து ரியலிஸ்டிக் ஸோ இந்த ரியலிஸ்டிக்கோட நம்ம போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன் அது நான் சொன்னேன் நான் ஸோ ஐ செஸ்ட் வாட் பி வெரி ரியலிஸ்டிக் அண்ட் வெரி ரா பட் ஐ டோன்ட் கை எரி கமெண்ட் ஆர் எனி ப்ராமிஸ் அட் திஸ் மூமெண்ட் அல்வேஷ் வீ ஹேவ் டைம் டு டூ அஸ்ட் இத்னி இந்த முப்பது வருஷமா நான் மனப்பூர்வமாக வலிக்கிறது இந்த படத்துக்கு நான் ஒலிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் கால தாமமாயிட்டு இல்லை அந்த படம் முடிஞ்சிடுச்சு இப்போ சென்சார் போனோம் ஏன்னா அது எடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி சுதந்திரத்துக்கு அப்புறம் ரெண்டு விஷயம் எடுத்திருக்கோம் தான் அந்த ரெண்டு ஆண்டு காலம் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு ஏன்னா மிகப்பெரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலங்கள் எடுத்திருப்பாங்க சில படங்கள் அது மாதிரி எங்களுக்கு அங்கே போய் தேடி எடுக்கிறதுக்கு கஷ்டமாகிடுச்சு படம் இப்போ ரெடி ஆகிடுச்சு காப்பி ரெடி சென்சார் போக வேண்டிய வேலை தான் பட் அந்த படத்துக்கு அடுத்தது நாங்கள் இன்னும் ரெண்டு படம் பிளான் பண்ணியிருக்கோம் அதில் மாஸ்டர் படம் மெயினாக ஒரு படம் ஏன் இந்த படத்தை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா மாஸ்டர் வந்து இந்திய சினிமாவை உலக தரத்துக்கு கொண்டு போனவர் அவரை வந்து நம்ம அடையாளப்படுத்தணுன்ற ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிற பார்த்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் மாஸ்டர் படத்தில் நாங்கள் இணைஞ்சது அதனால தான் இந்த படத்தை ஆக்ஷன் மூவிஸாக தான் இருக்குமா எனக்கு காட்டுவாசிங்க ஏன்னா ஏற்கனவே ஹாலிவுட் சைட் வந்து இந்த மாதிரியான நிறைய படங்கள் காட்டுவாசி படங்கள்லாம் வெற்றி பெற்றது குறிப்பாக சொன்னால் அவகாலியடாங்கிற மூவி கூட இருக்குது அதுதான் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரியான மூவிக்காக டச் பண்ண போறீங்களா அந்த அளவுக்குலாம் நான் சொல்லலை பட் ஒரே ஒரு விஷயம் வந்து நாட் லெட் தி ஆடியன்ஸ் அது மட்டும் நம்பிக்கை ப்ராமிஸ் நான் ப்ராமிஸ் ஆஹா ஓஹோன்னு ப்ராமிஸ் பண்ணல வெரி ஹம்பிள் வி ஆர் வெரி நார்மல் மனுஷன் ஸோ எங்க அளவுக்கு நாங்கள் என்ன பண்ண முடிஞ்சோ ஐ வில் ட்ரை டுஸ்ட் ஒரு ஹாலிவுட் கம்பேர் பண்றதுக்கு தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க அதே நேரத்தில் வந்து இங்கே இருக்கிற பெரிய படம் பண்ண கம்பேர் கம்பேர் பண்ணாதீங்க வி ஆர் ஜஸ்ட் டூயிங் அ ஃபிலிம் இங்கே வந்து வருஷத்துக்கு வந்து நாலாயிரத்தி இரநூறு படம் ரிலீஸ் இருக்குதுங்க ஒரு ஒரு வருஷம் நம்ம அக்கார்டிங் டாக் அந்த நாலாயிரத்தி இரநூறு படம் ரிலீஸ் பண்ணால் அதில் ஒரு படம் நாங்கள் இது ட்ரீட் பண்ணிக்கோங்க இது வந்து ட்ரீட் பண்ணுங்க நீங்கள் வந்து டோன்ட் எக்ஸ்பெக்ட் சோ மச் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் பீட்டர் ஹேங் அதுக்கப்புறம் வந்து நாலு அது ட்ரீட் பண்ணாத பட் ஒன் திங் நாங்கள் வந்து ஐ வில் டூ ஆர் பெஸ்ட் இது மட்டும் மட்டும் சொல்ல முடியும் ஸோ ஆர் நாட் ஆர் நாட் கிவிங் எனி ப்ராமிசஸ் அட் வித் சம் பேன் இண்டியா இதெல்லாம் பேன் இண்டியா வருமானதுல அது வரும் அந்த டைம் ஒன்று இருக்கும் அது வர்றதுக்கு ஸோ ஐ வெரி கிளியர்லி நான் வெற்றி சொன்னேன் சார் கூட சொல்லிருக்கேன் சார் ப்ளீஸ் தயவு செஞ்சு எதுவுமே நம்ம சொல்ல வேண்டாம் எங்க ரிசல்ட் வந்து என் ஆஃப் த டே வந்து மக்கள் வந்து டிக்கெட் வாங்கிட்டு தியேட்டர்ல போய் பாக்குறாங்களா அன்னைக்கு தான் ரிசல்ட் வரணும் அது வரைக்கும் நம்ம தயவு செஞ்சு எதுவுமே சொல்லாதீங்க நீங்க நல்லா இருக்கீங்களா இல்லையா அது ஆடியன்ஸ் பதில் சொல்லட்டும் நம்ம வந்து ஒவ்வொன்னும் சொல்ல வேண்டாம் அந்த வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம் நான் சொல்ல வர்றது நீங்க சொல்லுங்க எதுவுமே சொல்ல வேண்டாம் கொச்சின ஒரு படத்துல வந்து கண்டிப்பா ஒரு இயர் தேவை எந்த வந்து வருவாங்க கரெக்ட்டா முடிஞ்ச முடிப்பீங்க

உங்களை வந்து நேரத்துல இருந்து பாத்துவங்களா வந்து அவங்க உங்க ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி கிடைப்பாங்க நீங்களும் யோசிப்பீங்க நினைப்பாங்க அதுக்காக கேட்கும் இல்ல நானே எனக்கே தெரியாது நான் ஹீரோ பண்ண போறேன் எனக்கு தெரியும் ஏன்னா இந்த ஹீரோ படம் பண்ணும் அது ஒரு காட்டு மனுஷன் வந்து அதுல ஒரு முன்னூறு பேர் இருப்பாங்க அதுல ஒருத்தர் நான் இதுதான் உண்மை ஒரு படத்துல ஹீரோ சொல்றாங்கல்ல அப்படிலாம் கிடையாது ஐ ஹாவ் ட்ரீட் மை செல் ஐம் ஒன் ஆஃப் த ட்ரைபிள் பீப்புள் இந்த என் நிக்கோமான் வந்து இட் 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 இஸ் இஸ் அ செகண்ட் டேஞ்சரஸ் டேஞ்சரஸ் ட்ரைபிள்ஸ் இந்த நாட் மீ இன் த ஸோ அந்த ட்ரைபிள் அவங்க வந்து அதுல டாக்கிங் அபவுட் தட் கேரக்டர் ஸோ அப்படி இருக்கும் இட் இட் இஸ் இஸ் நத்திங் நம்ம வந்து ஒரு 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 ஸ்பெஷாலிட்டியோ ரொட்டீன் கதை இல்லைங்க ஒரு ஆறு மாசமே நாங்கள் ரிசர்ச் பண்ணிருக்கோம் வந்து என்னோட பர்த்டே வந்து ஸ்டார்ட் பண்ண சொன்னேன் நான் சொன்னேன் கடவுளை பிளீஸ் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிட்டுக்கப்புறம் எல்லாமே இருக்கோம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் இவர் டெய்லி எனக்கு வந்து குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் வந்து

ஒரு பூஜை போடும்போது இந்த மாதிரி ஒரு ரெஃபரன் போட்டால் போதும் அதுக்கப்புறம் அதை பற்றி பேச வேண்டாம் அதுக்கப்புறம் வந்து படம் வந்து ரிலீஸை பப்ளிசிட்டி பண்ண போகும்போது அந்த நேரத்தில் பண்ணால் போதும் ப்ளஸ் அதே நேரத்தில் அந்த ரிலீஸ் பண்ண போகும்போது மக்கள் வந்து பார்ப்பாங்கள்ல அந்த டைம் போதுங்க நம்ம வேற மா வேற படம் மாதிரி வேண்டாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ எதுவுமே வேண்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன் எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டீல் வைக்காம இருக்கு அடிப்படாம ஐயோ இது இங்க இருக்கு இடம் வா இங்க இருக்கு இங்க இருக்கு பின்னாடி இங்கெல்லாம் இருக்கு இந்த கை இதெல்லாம் மோசத்தானிருக்கு நேற்று நைட்டு வந்து நான் வந்து கேசரசர சராசரை ப்ரொடியூசர் நம்ம என்னோட பேடல் படம் தான் நம்ம டைகர் சரஃப்க்கு டைரக்ஷன் பண்ணுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க ஸோ நேற்று தான் அங்கே போய் அதை மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்த கரெக்டாக வந்து போலீஸ் வந்து என்ன அதாவது செக்யூரிட்டி வந்து டிட்டின் நான் சொன்னேன் சாரி ஐ ஹாவ் ஸ்டீல் கையில் பேஜ் பண்ணேன் அதுக்கப்புறம் இங்கே என்னண்ணா இங்கே டீட்டீண்ணா இங்கே இருக்குண்ணா சரிங்க இங்கே மண்டை பின்னாடி இதுணா இங்கே இருக்குதுங்க பின்னாடிண்ணா அவன் சொன்ன ப்ளீஸ் கம்மி கொஞ்சம் ஓரமாக அவங்க நான் எல்லா இடத்துலையும் இருக்குதுண்ணா உள்ளே போய்ட்டு எல்லாம் செக் பண்ண நான் சொன்னேன் அப்போ அந்த கையோட மார்க் பார்த்தாங்க அந்த ஸ்டிச்சிங் மார்க்கு ஸோ அவங்க வந்து சரி ஓகே சாரி அப்படின்னு சார் பட் என்னோட விஷயம் ஒவ்வொரு இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் பேஷன் அடி தொழிலுக்காக தான் ஸோ எனக்கு ஒவ்வொரு விஷயம் வந்து எனக்கு அவார்டு கிடைக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீலிங் பட் நீங்கள் எப்படிங்க இவ்வளோ ஃபோக்கஸாக இருக்கீங்க எனக்கு தெரியல கான்ட்ரிபியூஷன் ஐ ஐ அம் அம் கான்ட்ரிபியூட் கூட நம்ம ஒரு கொடுத்தாங்க எக்ஸ்பீரியன்ஸ் நான் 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 ஷேர் இங்கே வளர்ந்தவன் மசுத்திர வளர்ந்த பையன்தான் நிறைய பேர் வந்து நீங்களும் எந்தெந்த ஊர்ல இருந்து வந்து தெரியாது நான் கரெக்டா இது கொஞ்சம் முன்னாடி இங்கே இருக்குல்ல ஏத்தாப்புல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு உடம்பு போஸ்டுன்னு அதுக்கு ஏத்தாப்பில் வந்து மசூஸ் சாந்து அங்கே தாங்க நான் வளர்ந்த பத்து வயசுலேருந்து சுற்றி சுற்றி இதுக்குள்ளே தான் இருக்கேன் நான் ஸோ பீட்டர் பீட்ரஹிங் இஸ் நாட் சம் ஒன் எங்க அப்பா அம்மா தான் வியட்நாம் நான் வந்து இங்கே வளர்ந்த குழந்த ஸோ அப்படி இருக்க போகும்போது லாட்ஸ் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் வாண்ட் ஷேர் பட் அந்த நேரம் வரப்பும் போகும்போது ஐ ஆம் ரெடி டு கான்ட்ரிபியூட்